மாறனை காணோம். இங்கே பாருங்க எப்படி தூங்குது என் குழந்தை அழகா. என் குழந்தை எப்படி அழகா தூங்குது பாருங்களேன். என் தங்க மயிலு. உங்கள் தாத்தாட்டதையும் படுப்பியான் எப்பயுமே. அவனுக்கு தாத்தாதே ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு கறி வாங்க போகிறோங்களா? அப்புறம் என்ன காய் காய் தேவையா உனக்கு? காய் திம்பையா நீ? ஆ இல்லை காயை திம்பையா? ஏய்
அப்படி நடிப்பு அப்படி நடிப்பு போட்டு ஐயோ என்னம்மா நடிக்கிறடா மகனே. எதுக்கு தெரியுமா? இந்தா இந்த தேங்காய் இருக்குல்ல, இந்த தேங்காய் வேணுமா அவனுக்கு. அதுக்காகவே இப்போ உங்ககிட்ட பிட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன்பா யாரா கடிச்சா?
அந்த கோலப்பொடி பாக்கெட்டை நீ தானே கடிச்ச?
நீ தானே கடிச்ச? நீ தானே கடிச்ச? நீ தானே கடிச்ச? நீ தானே கடிச்ச? ஏய் நீ தானே கடிச்சாதா? நீ தானே கடிச்ச? ஆ?
உடனே அப்படியே நடிப்பு பார்த்தீங்களா நைனா? அப்படியே ஐஸ் வைக்கிறது, அப்படி படுத்து அப்படியே உங்கள் அப்போ உங்கள் தாத்தா வாக்கும். ஆ அப்படி நடிப்பு போடுறியா நைனா? அப்படியே அங்கே வருங்க கோலப்பொடி பாக்கெட்டை அந்தல சிந்திலே ஆக்கி வச்சிருக்கேன். நல்லா நடிக்கிறடா நீ. ஆனா பயங்கரமான ஆள்றா மாறா.